முக்கியமான ஒரு சில அருள் பாக்கியங்களை கிதாபில் எழுதுகின்றார்கள், வரிசைகளைப்படுத்துகின்றார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மனித சமுதாயத்திற்கு நல்லதொரு சௌரியங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். அழகான சௌரியங்கள் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். சௌரியங்கள் என்றால் வீடு வாசல்கள், குடும்பங்கள், இது போன்ற விஷயங்களை ஏராளமான சௌரியங்களை அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கொடுத்த முக்கியமான பாக்கியங்கள் இதுவும் ஒரு அருள்கொடை. அதே மாதிரி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு நிறைய உபகாரங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ஏகப்பட்ட ஏராளமான உபகாரங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கின்றான். உபகாரங்கள் என்றால் மனிதனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் சரியான முறையில் இயங்குவதற்கும், எந்த நேரத்தில் எந்த விதமான பழுதுகள் ஏற்படாமல் கைகால்களை சலாமத்தாக கொடுத்திருக்கின்றான். காதுகளை அழகாக கேட்பதற்கு கொடுத்திருக்கின்றான். இதே போன்று ஒவ்வொரு உறுப்புகளையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நிறைய அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அடுத்தபடியாக சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இஸ்லாத்தில் நம்மளை பிறக்க செய்திருக்கின்றானே, அவன் கொடுத்த பெரிய பாக்கியம். அல்லாஹ் நினைத்ததை நம்மளை எப்படி வேணாலும் ஆக்கியிருக்கலாம். இஸ்லாம் அல்லாதவர்களாக அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மளுக்கு ஆக்கியிருக்கின்றான் ஆக்கியிருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தீனில் இஸ்லாத்தில் நம்மளை இருக்க செய்திருக்கின்றானே அல்லாஹ் தஆலா, இதுவும் அந்த முக்கியமான அருள் பாக்கியங்கள் இதுவும் ஒன்று. அடுத்தபடியாக நண்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஈமானுடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இஸ்லாத்தை கொடுத்த ரப்பு ஈமானை கொடுத்திருக்கின்றான். ஈமான முழுவதுமாக நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இம்மை பற்றி, மறுமையை பற்றி, மௌத்தை பற்றி, மௌத்துக்கு பின்னால் நீண்ட நெடிய வாழ்க்கை இருக்கின்றது. மலக்குமார்கள், அல்லாஹ் தஆலாவுடைய கலா கதிர்கள், இது போன்ற நம்பிக்கை உடையவர்களாய் ஈமான் உடையவர்களாய் அல்லாஹ் தஆலா நம்மை இருக்க செய்திருக்கின்றான். இதுவும் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த பெரிய அருள் கொடையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அடுத்தபடியாக வரிசைகரப்படுத்துகின்றார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். இதுவும் நமக்கு கொடுத்த பெரிய பாக்கியம், நியமத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபியை கொடுத்தது இல்லாமல் அந்த நபியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபித்துவத்தை கொடுத்து அனுப்பியிருக்கின்றானே, இதுவும் பெரிய பாக்கியம் சகோதரர்களே.
அந்த மாதிரியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனை வணங்குவதற்கும் அவனுக்கு வழிபட்டு நடப்பதற்கும் கால நேரத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானே. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த பாக்கியங்களில் இதுவும் பெரிய பாக்கியமான வரிசைகரப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் விட கடைசியாக சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் தந்த பெரிய பாக்கியம் எது தெரியுமா? திருமறை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான், குர்ஆனை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். எந்த காலத்திற்கும் அழிக்க முடியாத வேதம், எந்த விதமான மாற்றங்களுக்கு ஏற்படாத வேதம், அருள்மறையாம் திருமறை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். ஆக மிகப்பெரிய அருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. மக்காவில் இருக்கக்கூடிய காபிர்கள் திருமறை உலகத்திற்கு பிரகடனப்படுத்தக்கூடாது, திருமறை உலகத்தில் வளரவிடக்கூடாது என்பதற்காக எதை எதெல்லாம் செய்து பார்த்தார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், ஹுரூஃபே முகத்தா தனித்தனி எழுத்துகள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்றான். பெரிய பெரிய விஷயங்களை நீங்கள் கொண்டு வராதீர்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கொண்டு வாருங்கள், முடிந்தால் பார்க்கலாம் என்று அலிஃப் லாம் மீம், அலிஃப் லாம் ரா, யாசீன், நூன், சாத், இதே மாதிரி ஹுரூஃபே முகத்தா தனித்தனி எழுத்துக்கள், பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம், பெரிய பெரிய ஆயத்துக்கள் வேணாம். கிதாபில் எழுதுகின்றார்கள், இந்த ஹுரூஃபே முகத்தா தனித்தனி எழுத்துக்களுக்கு எந்த முஃபஸ்ஸிரினாலும் எந்த இமாம்களினாலும் யாரினாலும் அர்த்தங்கள் தெரியாத ஒரு விஷயமா இருந்து கொண்டிருக்கின்றது. எவ்வளோ பெரிய பெரிய ஹதீஸ் கிதாபில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் இது எழுதுவார்கள், அலிஃப் லாம் மீம் என்று எழுதுவார்கள், எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுப்பார்கள், பொருள்கள் தருவார்கள். இந்த தனி எழுத்துக்கு சொல்லுவார்கள், இதனுடைய முராத் வந்து அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது, அல்லாஹ் ஆலம் பி முராதி ஃபீஹி என்று முடிப்பார்கள். இதனுடைய அர்த்தங்கள் அல்லாஹ்வுக்கு மட்டுமே தான் தெரியும். பக்கமா காபிர்கள் பார்த்து திருமறை சொல்லுகிறது, இந்த மாதிரி தனி எழுத்து நீ கொண்டு வா பார்க்கலாம். இமாம்கள் ஒரு பேருக்காக வேண்டி இதுக்கு அர்த்தம் கொடுக்கின்றார்கள். ஹுரூஃபி முகத்தாத் அலிஃப் லாம் மீம், சூரா ஃபீலில் வரக்கூடிய அலம் தர, இது வந்து அலிஃப் லாம் மீம் மொத்தத்தை எடுத்தா ஓத வேண்டும். சூரா ஃபீலில் வரக்கூடிய அலமை வந்து அது அலம் தர கைப்ப அப்படி சேர்த்து ஓத வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படி ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். யாருக்கும் அர்த்தம் தெரியாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரகசியமாக இதை வைத்திருக்கின்றான்.
இப்போ ஸ்டேஷன்லாம் பார்த்தா நம்ம போனால் திடீர்னு வந்து நம்பர் மட்டும் சொல்லுவாங்க, ஒன் நாலு த்ரீ ஃபோர் நாலு த்ரீ, நமக்கு புரியாது. பார்த்தா யாராச்சும் ஒரு போலீஸ் நிற்பார். அவங்களுக்குள்ள அந்த ரகசிய வார்த்தைகள், ரகசிய எண்கள். இதே மாதிரி அல்லாஹ் ஜல்ல திருமறையும் அல்லாஹ் இதை கையாளுகின்றான். அந்த அர்த்தங்கள் ஒத்த ஒத்த தனித்தனி எழுத்தில் வரக்கூடிய அர்த்தங்கள் அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது. பெரிய பெரிய ஹதீஸ் கிரந்தங்கள் எதெல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள், மேலே சொல்லி காமித்தது போன்றுதான் எழுதுவார்கள். ஆனால் ஒரு பேருக்காக வேண்டி பெரியார்கள் எப்படி அதுக்கு அர்த்தம் தருவார்கள். அலிஃப் லாம் மீமுக்கு ஒரு இது உண்மையான அர்த்தம் கிடையாது, பொருள் கிடையாது, மானா இல்லை, ஒரு திருப்தி காண்டி கொடுப்பார்கள். அலிஃப் என்றால் அல்லாஹ்வுடைய முதல் எழுத்து என்ன? அல்லாஹ்வுடைய முதல் எழுத்து என்ன எழுத்து வருகின்றது சொல்லுங்க? அலிஃப் வருகின்றது, அது அல்லாஹ்வை குறிக்கின்றது. லாம் என்பது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அவர்களை குறிக்கின்றது. ஜிப்ரீலுடைய கடைசி எழுத்து என்ன? லாமில் முடியும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முழு அந்த முதல் எழுத்து வந்து மீம். அப்போ அல்லாஹ் தஆலாவிடத்தில் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஜிப்ரீலுக்கு வந்தது, ஜிப்ரீலுடைய புறத்திலிருந்து கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் அர்த்தம் இல்லை, ஒரு பேருக்காக வேண்டி இது ஒரு ஒப்பேத்திற்காக வேண்டி இதை பெரியார் நமக்கு சொல்லித் தருகின்றார். கண்ணியமிக்க சங்கையான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இதே மாதிரி குர்ஆனையும் நோம்பையும் அல்லாஹ் கொடுத்திருக்கான் என்றால் மனிதனுக்கு இந்த குர்ஆனும் நோம்பும் வந்து மாறி மாறி அல்லாஹ் தஆலாவிடத்தில் சிபாரிசு செய்து கொண்டே இருக்கும். நான் குர்ஆன் ஓத தெரியாதவர்கள் தயவு செஞ்சு இந்த இருக்கக்கூடிய பாக்கி இருக்கக்கூடிய அடுத்த வருடம் ரமலானுக்குள்ளான் எப்படியாவது குர்ஆன் ஓது பார்த்து ஓத தெரிவதற்கு நான் அதை ஒரு முயற்சிக்க வேண்டும் என்று உங்களுடைய இமாம் இருக்கின்றார்கள். பள்ளியில் அழகான முறையில் tharaveeh தொழுகைக்கூடிய ஆம்சா இருக்கின்றார்கள். இன்னும் எஞ்சி எத்தனை நாள் இருக்கிற பாக்கி இருக்கக்கூடிய நாள் இந்த ஆம்சாவை நான் பயன்படுத்தலாம். அது மாதிரி திருமறை சொல்லி திருமறை நீங்கள் தஜ்வீதுடைய முறைப்படி நீங்கள் ஓதுங்கள், வாய்க்கு வந்தபடி நீங்கள் ஓதிவிடாதீர்கள். தேவையில்லாத ராகத்தில் நீங்கள் உங்களுடைய திருமறை நீங்கள் ஓதாதீர்கள், அதை முறையாக முறைப்படுத்தி ஓதுங்கள் என்று வரத்தில் குர்ஆன தர்த்தீலா. நாயத்துக்கு வந்து பெரிய பெரிய விளக்கம் தரக்கூடியவர்கள், ஆராய்ச்சி பண்ணக்கூடிய எழுதுகின்றார்கள். யார் குர்ஆனை வந்து தஜ்வீத் முறைப்படி ஓதுகின்றார்களோ அதன் மூலமாக உடலில் ஏற்படக்கூடிய அதிர்வுகள் மூலமாக அந்த மனிதருக்கு எந்த விதமான வியாதிகள் வராது. உதாரணமாக சத்து வரக்கூடிய எழுத்தை குன்னா செஞ்சு ஓத வேண்டும். இன்ன இன்ன பதுஷ. அது மாதிரி கல்கலாவுடைய எழுத்துக்கள் தொண்டையில் இருந்து வரக்கூடிய காப் சாதாரண காப் இருக்கின்றது. இது மாதிரி யாரு தஜ்வீதுடைய எழுத்தோடும் எழுத்துருவின் முறையில் குரானை ஓதுகின்றார்களோ அதில் ஏற்படக்கூடிய அதிர்வு மூலமாக மனிதனுடைய தலையில் ஏற்படக்கூடிய இந்த வியாதி மனிதனுக்கு வந்து விடாது, மனிதனை தொட்டு விடாது. அந்த எழுத்தில் அல்லாஹ் ஜல்லுஷானு தாலா குரான் மூலமாகவும் அல்லாஹ் தாலா கண்ணியத்தை வைத்திருக்கின்றான். அது ஓதுவதற்கும் அல்லாஹ் ஜல்லுஷானு தாலா ஒரு அழகான ராகத்தை வைத்திருக்கின்றான், உடலில் சிபாவை வைத்திருக்கின்றான். நான் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹ் தாலா இறக்கி வைத்த அந்த அருள் வேதத்தை முறையாக ஓதி கொள்வதற்கெல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லுஷானு தாலா இந்த நல்லதொரு நேரத்தில் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாகவும். எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ செய்யக்கூடியதற்கு பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்லுஷானு தாலா நல்லதொரு நேரத்தில் அத்தனை தந்துள்வானாகவும்.